இது Bony நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். பிரித்தானிய அரசு எலக்ட்ரானிக் டிராவல் அத்தோரைசன் கட்டணத்தை 10 பவுண்டிலிருந்து 16 பவுண்டாக உயர்த்த உள்ளதாக அறிவிப்பு. பிரான்ஸ் இந்திய மாணவர்களை அதிக அளவில் ஈர்க்கும் நோக்கில் விசா மற்றும் பணி அனுமதி நடைமுறைகளை எளிதாக்க நடவடிக்கை. பிரித்தானியாவில் பெண் ஒருவர் மாறுவேடம் அணிந்து 14 பேருக்காக குடியுரிமை தேர்வில் பங்கேற்ற குற்றச்சாட்டில் கைது. பிரான்சின் மெட்ரோ ரயில் நிலையத்தில் நடந்த ஒரு சாதாரண மோதல் கத்திகுத்தாக மாறிய சம்பவம். ஜெர்மனியின் அரசியல் வரலாற்றில் முக்கியமான திருப்புமுனையாக புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் தீர்மானத்திற்கு நாடாளுமன்றம் அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள். பிரித்தானிய அரசு எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் கட்டணத்தை 10 பவுண்டிலிருந்து 16 பவுண்டாக உயர்த்த உள்ளதாக அறிவித்துள்ளது. புதிய திட்டம் அறிமுகமாகிய ஒரு மாதத்துக்குள் இந்த மாற்றம் அமலுக்கு வருகிறது. இதனை பெறும் பயணிகள் 2 ஆண்டுகளுக்கு அல்லது அவர்களின் பாஸ்போர்ட் காலாவதியாகும் வரை பலமுறை பிரித்தானியாவிற்குச் செல்ல அனுமதி பெறலாம். ஆனால் ஒவ்வொரு பயணமும் அதிகபட்சம் 6 மாதங்கள் வரை மட்டுமே இருக்க முடியும். ஜனவரி 8 முதல் சர்வதேச பயணிகளுக்கு எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷனுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மார்ச் 5 முதல் ஐரோப்பிய பயணிகளுக்கு விண்ணப்பம் திறக்கப்படும். குழந்தைகள் உட்பட அனைவரும் எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் பெற வேண்டும். ஆனால் விசா, வேலை, கல்வி அனுமதி பெற்றவர்கள் மற்றும் பிரிட்டிஷ் மற்றும் ஐரிஷ் குடிமக்கள் இதிலிருந்து விலக்கப்படுகிறார்கள். இக்கட்டண உயர்வுடன் பிற சார்பு கட்டணங்களும் அதிகரிக்கப்பட உள்ளன. எடுத்துக்காட்டாக British naturalisation as a British citizen கட்டணம் 1605 பவுண்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண மாற்றங்கள் மூலம் ஆண்டுதோறும் 269 மில்லியன் பவுண்ட் வருமானம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்ஸ் இந்திய மாணவர்களை அதிக அளவில் ஈர்க்கும் நோக்கில் விசா மற்றும் பணி அனுமதி நடைமுறைகளை எளிதாக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாரிஸில் உள்ள சயன்சஸ் போ நிறுவனத்தின் இயக்குநர் லூயிஸ் வாசி சமீபத்தில் இந்தியாவில் உரையாற்றிய போது பிரான்சில் சர்வதேச மாணவர்களுக்கு விசா பிரச்சினைகள் இல்லை என்று தெரிவித்திருந்தார். மேலும் பிரான்ஸ் பல்கலைக்கழகங்களில் ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு இரண்டிலும் கல்வி கற்றுக்கொள்ளலாம் என்றும் குறிப்பிட்டார். இந்நிலையில் லயோன் நகரத்தில் உள்ள எம்லயான் பிசினஸ் ஸ்கூல் தலைவர் இசபெல் ஹுவால்ட் இந்திய மாணவர்களுக்கு விசா மற்றும் வேலை அனுமதி விதிகளை எளிதாக்கலாம் என்று கூறியுள்ளார். மேலும் அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகள் அதிகரித்துள்ள நிலையில் பிரான்ஸ் சர்வதேச மாணவர்களை தன்னோக்கி ஈர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் 61 வயதான ஒரு பெண் மாறுவேடம் அணிந்து 14 பேருக்காக குடியுரிமை தேர்வில் பங்கேற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த பெண் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு விக் அணிந்து தேர்வெழுத சென்றுள்ளார். அதோடு ஆண் வேடம் அடங்கிய மாறு வேடத்தையும் பயன்படுத்தியுள்ளார். அவரது மோசடி எப்படி வெளிச்சத்திற்கு வந்தது என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் அதிகாரிகள் அவரது வீட்டை சோதனையிட்ட போது அங்கு பல விக்குகள் மற்றும் போலி ஆவணங்கள் இருந்ததை கண்டுபிடித்துள்ளனர். அந்த பெண் பணத்துக்காகவே இந்த மோசடியில் ஈடுபட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது அவர் உள்துறை அலுவலக காவலில் வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. பிரான்சின் லியான் கிலோட்டியர் மெட்ரோ ரயில் நிலையத்தில் நடந்த ஒரு சாதாரண மோதல் பயணிகளை அதிர்ச்சியில் உறையச் செய்த சம்பவமாக முடிந்தது. ரயில் நிலையத்திலிருந்து வெளியேறிக் கொண்டிருந்த ஒருவர் மீது மற்றொருவர் தவறுதலாக மோதியுள்ளார். இதில் மோதல் ஏற்பட்ட நபர் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் ஓடோடி வந்து மற்ற நபரின் கழுத்தில் கத்தியால் தாக்கியுள்ளார். இந்த காட்சியை நேரில் கண்ட பயணிகள் திகிலில் உறைந்துள்ளனர். அதன்பின் சம்பவ இடத்திற்கு விரைந்த மருத்துவக் குழுவினர் காயமடைந்த நபருக்கு முதலுதவி அளித்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த சம்பவத்திற்குப் பின்னர் போலீசார் தாக்குதலை மேற்கொண்ட நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்நிலையில் இந்த சம்பவத்தை பதிவு செய்த வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி இது மக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பலர் இந்த உலகம் எங்கு போய்க் கொண்டிருக்கிறது என வருத்தம் தெரிவித்துள்ள நிலையில் சிலர் மக்கள் தங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியின் அரசியல் வரலாற்றில் முக்கியமான திருப்புமுனையாக புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் ஒரு தீர்மானம் நாடாளுமன்றத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் புலம்பெயர்வோருக்கு ஆதரவாக இருந்த ஒரு நாடான ஜெர்மனியில் முதன்முறையாக புலம்பெயர்தல் எதிர்ப்பு நடவடிக்கைக்கு வலதுசாரி கட்சியான AfD ஆதரவளித்துள்ளது. சமீப காலமாக நாட்டை உலுக்கிய பல்வேறு தாக்குதல்களில் புலம்பெயர்ந்தோர் ஈடுபட்டிருந்ததாக கூறப்படும் நிலையில் எதிர்க்கட்சிகள் அரசு மீதான அழுத்தத்தை அதிகரித்தன. இதன் தொடர்ச்சியாக பிரதான எதிர்க்கட்சியான CDU கூட்டணி புலம்பெயர்தல் மற்றும் புகலிடம் வழங்கும் விதிகளை கடுமையாக மாற்றும் நோக்கில் ஒரு பிரேரணையை முன்வைத்தது. FD கட்சி இதற்கு ஆதரவளித்ததால் இது முதல் முறையாக வலதுசாரி கட்சியின் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்ட தீர்மானமாகும். மேலும் அக்கட்சியின் தலைவரான ஆலிஸ் வீடல் இந்த முடிவை ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி என்று கொண்டாடிய நிலையில் மற்ற கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தன. நாடாளுமன்றத்தில் இப்பிரச்சினை பெரும் பரபரப்பை உருவாக்கி கூச்சல்களும் மோதல்களும் ஏற்பட்டன. இருப்பினும் பிப்ரவரியில் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலால் இந்த தீர்மானம் சட்டமாகும் வாய்ப்பு தெளிவாகத் தெரியவில்லை. மேலும் இது ஐரோப்பிய ஒன்றிய விதிகளுக்கு முரணானது என்பதால் எதிர்காலத்தில் அதிகமான சட்டப்பூர்வ சிக்கல்களை உருவாக்கும் நிலை தோன்றியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது போனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள போனி நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.